மூத்த பத்திரிகையாளர் dindugal venkatesh கூட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், சமீப காலமாக ரவி மோகன் பிரச்சனை ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் Suchithra வந்து ஒரு வீடியோ சொல்லியிருந்தாங்க. அந்த வீடியோவில் வந்து ரவி மோகனுக்கும் அதாவது ஆர்த்திக்கும் டிவோர்ஸ் ஆனது காரணமே வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் முப்பது வருஷமாக தமிழ் சினிமாவில் இருக்கீங்க, எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரியும். பல பேர் கூட பேசியிருப்பீங்க, பல பேர் கூட பழகிருப்பீங்க, பல பேர் உங்ககிட்ட நிறைய விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணியிருப்பாங்க. அப்படி இந்த விஷயத்தில் என்ன உண்மை தன்மை அப்படி இருக்குது, Suchithra ஏன் அந்த மாதிரி பேசுகிறாங்கிறத நீங்களே ஷேர் பண்ணுங்கள்.
சுசி இப்போ ஒரு வீடியோ விட்டது காரணம் வந்து என்ன விஷயம், எதற்காக விட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம ஒன்று ஒன்றா ஓப்பன் பண்ணுறேன் நான். பட் இதற்கு முன்னாடி வந்து சுசி லீக் அப்படிங்கிற ஒரு ஒரு ஹேஷ்டேக் ட்விட்டரில் வந்து ஒரு விஷயங்கள் நிறைய போடப்பட்டுச்சு. நிறைய வீடியோக்கள், நிறைய ஃபோட்டோஸுகள், நிறைய செலிப்ரிட்டிஸ், ஆக்டர்ஸு, பெரிய விஐபிகளுடைய வீடியோ ஃபோட்டோஸும் ஒன் பை ஒன்னாக அவங்களுடைய ட்விட்டர் அக்கௌண்ட்லேருந்து அவ சொன்னா வந்துகிட்டு இருக்கு. அதை சுசி லீக் ஹேஷ்டாக் அப்படின்னே சொல்லி ஃபோக்கஸ் பண்ணாங்க. பேப்பரில் வந்தது, மீடியாவில் வந்தது, டிவியில் வந்தது, பரபரப்பாக பேசப்படுது. ட்ரெண்டிங்கில் அதுதான் போயிட்டுருக்கு. ஏன்னா நிறைய பேருடைய விஷயங்கள் வந்து அதில் வந்துக்கிட்டே இருக்குது. அது இண்டஸ்ட்ரியே வந்து பார்த்தோன்னு மிரண்டு போச்சு. என்னது இது, இந்த மாதிரி எதுக்கு ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் வருது தேவையில்லாமல் அப்படின்னு சொல்லி சுசி லீக்ஸ்லேருந்து வருதே, சுசி எதற்காக இது பண்ணுறாங்க, ஏன் போடுறாங்கன்ற ஒரு விஷயம் பண்ண போய் கார்த்திக் குமார்கிட்ட இந்த தகவல் வந்து ஒருத்தர் ஒருத்தராக ஃபோன் அடித்து கேட்குறாங்க. அவர் வந்து திணறாரு, என்னது இது, ஏன் இப்படி திடீர்னு வருதுன்னு சொல்லி சுசி அக்கௌண்ட்லேருந்து வருது அப்படிங்கும் போது ட்விட்லேருந்து அவர் வந்து சில விஷயங்களை வந்து இதை தவிர்க்கிறதுக்கு பார்க்குறாங்க. அப்போது இது வந்து சுசியோடைய அந்த அக்கௌண்ட்டை வந்து ஹேக்கிங் பண்ணிட்டாங்க, அதிலிருந்து தான் வருது, என்னங்கிறத நம்ம விசாரிப்போம், பார்க்குறோம், நான் சுசிக்கிட்டே பேசியிருக்கேங்கிற ஒரு விஷயத்தை வந்து அவரை கன்வே பண்ணுறாரு. இப்படி ஒன்று ஒன்றா இப்போ பார்த்தீங்கன்னா திடீர் திடீர்னு வந்துகிட்டே தான் இருக்குது. அப்போது இதில் வந்து மெயின் டார்கெட்டாக ஒரு மூணு குரூப்பை தான் வந்து அட்டாக் பண்ணி ஒன்று ஒன்றா வீடியோக்கள் வருது. ரெண்டு குரூப்பை பற்றி டோட்டலாக எதுவுமே ஃபோக்கஸ் பண்ணலை. ஆனால் ஒரே ஒரு குரூப் வந்து அது ஆக்டர் தனுஷை பற்றின அந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் உள்ள விஷயங்களோட மட்டும் ஃபுல்லாக வீடியோவும் ஃபோட்டோஸும் வெளில வருது
அதாவது என்ன சொல்ல வரீங்கன்னா, இன்னைக்கு மூணு மூணு குரூப் வந்து நிறைய பார்ட்டி பண்ணுவாங்க. அந்த மூணு குரூப் பார்ட்டியில் வந்து தனுஷ் குரூப்பை பற்றி மட்டும்தான் வருது.
வருது ஏன்னா வீ
மீதி ரெண்டு குரூப்பும் பார்ட்டி பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க ஃபோட்டோஸ் எதுவுமே வரல.
எதுவுமே வரல. வீக்கெண்டு பார்ட்டி அது செலிப்ரேட் பண்ணுறாங்க, அவங்க ஜாலிக்காக வர்றாங்க, மீட் பண்ணுறாங்க, ஷூட் பண்ணுறாங்க. வீக்கெண்டு பண்ண போகும்போது ரெண்டு பேரை மட்டும் அவாய்ட் ஆகுது, அதில் வரல வரல.
ரெண்டு குரூப்பு மட்டும் வரல.
ஸோ இந்த தனுஷனுடைய குரூப்பை மட்டும்தான் அவங்களுடைய வீடியோவும் ஃபோட்டோஸும் ஒன்று ஒன்றா வந்துகிட்டு இருக்கு.
இந்த குரூப்பில் வந்து இவரும் தான் கூட இருக்காரு,
ஆமாம், கார்த்திகும் கூட இருக்கார், எல்லாமே நண்பர்கள்.
இவங்க நண்பர்கள் எல்லாருமே.
கார்த்திகை, தனுஷு, திரிஷா, இப்படி நில அது நிறைய நண்பர்கள் சேர்ந்த ஒரு குரூப் அது. அவங்க மெயினாக வந்து தனுஷோட குரூப்பை டார்கெட் பண்ணி தான் அந்த விஷயம் அவங்களுடைய ட்விட்டர் அக்கௌண்ட்லேருந்து வந்துக்கிட்டே இருக்குது.
இதை அவங்களோட நண்பர்களே பார்க்கும்போது கார்த்திக் என்னடா மாப்பிள்ள நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் நம்ம இதை பற்றியே உன்னோட ஒய்ஃப் அக்கௌண்ட்ல தப்பாக வந்துகிட்டு இருக்கே, எதற்காக வருது என்னங்கிறத கேள்வி மேலே கேள்வியாக கார்த்திகிட்ட கேட்குறாங்க. அப்போ கேட்கும் போது அவர் வந்து திணறாரு, எதனால வருது, ஏன் யார் போடுறா, என்ன விஷயம் அப்படின்னு அவர் விசாரிக்கும் போது தான் இது வந்து ஒரு சுசி அக்கௌண்ட் வந்து ஹேங்கிங்கில் தான் போயிருக்குங்கிற விஷயம் தான் அவருக்கு தெரிய வருது. இதற்கிடையில் பார்த்தீங்கன்னா டாப்பில் இருக்க ஒரு பின்னாடி பாடகியும் அவங்க ஹஸ்பண்டை பற்றி அதில் ஒரு விஷயத்தை வருது. காரணம் கேட்டால் சுசி அவங்க வந்து நல்ல சிங்கர், இவரோட வளர்ச்சிக்கு அவங்க தடங்களாக இருக்காங்களோ அப்படிங்கிறது மாதிரி அப்படி ஒரு விஷயம் வந்து அதில் வருது, திரும்பி வருது. இப்போ அவங்க ஹஸ்பண்டும் அந்த சிங்கரும் லேடியும் வந்து கார்த்திகிட்ட என்னப்பா எங்களை பற்றி எதுக்கு வருது தேவையில்லாமல், நாங்கள் என்ன பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயத்தை வேறு என்கொயரி பண்ணுறாங்க. டோட்டலாக கார்த்திக் வந்து டோட்டலாக ஆஃப் ஆகுறாரு. என்னடா இது எந்த பக்கம் பார்த்தாலும் திரும்ப கேள்வி கேள்வியாக வருதுன்னு சொல்லி அதை என்னங்கிறத விசாரிப்பேன்னு சொல்லிட்டு சுசிக்கிட்டெல்லாம் கேட்குறாங்க. தெரியலன்ட்டாங்க, ஹேக்கிங்கில் போகுது எப்படின்னு தெரியலங்கிற விஷயந்தான் வருது. ஆனாலும் சுசி மேலே வந்து கேள்விகள் நிறையா போயிட்டு அவங்க மேலே ஒரு கம்ப்ளைண்ட் போகிறது மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவாகுது, உருவாக்கப்படுது. அப்போ தான் கார்த்திக் சுதாரித்து சுசியை சேவ் பண்ணி, இல்லை அவங்க அக்கௌண்ட்லேருந்து வரல, டோட்டலாகவே இது வந்து யாரோ ஹேங்கிங் பண்ணிட்டாங்க, அந்த அக்கௌண்ட்லேருந்து தான் வருது, இதுக்கு வந்து யாருக்கு சம்மந்தம் இல்லைங்கிற விஷயத்த அவர் வந்து பாலிஷாக வேற ஒரு ட்ராக்ல கொண்டு போகிறார். இது அப்படியே அந்த இவருடைய அந்த கம்ப்ளைண்ட்டு போக்குவரத்துலாம் கொஞ்சம் ஆஃப் ஆகுது. எதனால் ஆஃப் ஆச்சுங்கிற விஷயம் நமக்கு தெரியல. பட் இதற்கிடையில வந்து இப்படியே போகும்போது இவர் திரும்பி கார்த்திக் வந்து ஓவர் டிப்ரெஷன் ஆகிறார். ஓவராகி என்னடா இது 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 அது பெரிய தலைவலியாக இருக்கே, எதுக்கு தனுஷ் நம்மளை திரிஷா அவங்கள நம்ம குரூப் எதுக்கு அடிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் அவரும் வந்து கேள்வி மேலே கேள்வி கேட்டு ஒரே, அதாவது அவருடைய லைஃபே வந்து போர் அடிக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. ஒரு கட்டத்துக்கு நிம்மதி இழந்துட்டாரு, சந்தோஷம் போயிடுச்சு, எதுவுமே கார்த்திக் டோட்டல் ஆஃப் ஆகிட்டார்.
நண்பர்களை இழந்துட்டாரு.
இப்போ நல்ல நடிகருங்க, நிறைய படம் பார்த்தீங்கன்னா அருமை, அவ்வளோ க்யூட் அழகாக இருப்பார், எக்ஸலண்ட்டாக பண்ணக்கூடிய ஆர்டிஸ்ட், டோட்டல் ஆஃப் ஆகுறாரு.
ஆனால் கூட அவங்க ஒய்ஃபுக்கு வந்து துணையாக இருந்தார்.
துணையாக இருந்தார், ஹெல்ப் பண்ணார், அவர் சப்போர்ட்டாக தான் இருந்தார். சப்போர்ட்டானா அவங்க அவர் வந்து கூட இருந்த வரைக்குமே அவர் நல்லா பார்த்துக்கிட்டாரு, அவங்கள வேண்டிய நிறைய உதவிகளை செஞ்சார். அந்த ஃபேமிலி ட்ராக் நல்லா தான் போச்சு அவருக்கு ட்ராவல். ஆனாலும் அது ஒரு சின்ன சர்க்கிளுக்குள்ளே சுற்றி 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 வருது, ஒரு விஷயத்தை அடிக்கிறாங்க. தனுஷை டார்கெட் பண்ணியே ஒரு விஷயம் வந்துகிட்டு இருக்கு. ஸோ மறைமுகமாக இது அவருக்கும் புரியல. ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து எல்லாம் வெளியில் வரும்போது அவர் அந்த அந்த ஸ்பேஸ்லேருந்தே வெளியில் வர்றார். திடீர்னு பார்த்தோம்னா அந்த சுசி நேரடியாக வந்து ஒரு அட்டாக் பண்ணுறாங்க. கார்த்திக்கும் தனுஷும் நேரடியாக ஒரு விஷயத்தை அட்டாக் பண்ணுறாங்க. அதை பண்ணும்போது தான் கார்த்திக் வந்து கொந்தளிக்கிறார். இது என்னது, இது தேவையில்லாமல் தனுஷும் என்னை சம்மந்தப்படுத்தி நிறையா விஷயங்கள் வருதுங்கும் போது அப்போ நேரடியாக வந்து சுசிக்கு ஒரு வார்னிங் கொடுக்க ஆரம்பிக்கிறார் அவர். ஸோ பல வருடங்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து சுசி எங்கே போனாங்க வந்தாங்கன்ற ஒரு ஒரு சார்ட்டே இல்லாமல் இருந்தது. திடீர்னு ஒரு வீடியோ விட்றாங்க.
பார்த்தா சிங்கிங் பண்ணிட்டு கிட்டாரை வச்சுட்டு பாடிட்டு அவங்களுடைய இன்னொரு ஃப்ரெண்டோட சிங்கிங் பண்ணிவிட்டு பாட்டு பாடுறாங்க. ஏன்னா அவங்க நல்ல சிங்கர். அவங்க நிறைய நம்ம தமிழ் ஃபிலிம்லேருந்து பாட்டு பாடி சூப்பர் டூப்பர் ஹிட்டாக இருக்குது. இன்னமும் நல்லா கேட்கலாம் சாங்லாம். யூடியூப்பில் அந்த சாங்கு அவங்களோட ஃப்ரெண்டோட சேர்ந்துக்கிட்டு சிங்கிங் பண்ணி பாட்டு பாடி போடுறாங்க. இந்த குரல் கேட்ட உடனேயே அவருக்கு திரும்பி இந்த சுசியோட வாய்ஸ் கேட்ட உடனே அவங்க ஃபேன்ஸ் எல்லாம் கூட கமெண்ட்ஸ் செக்ஷனில் கூட இத்தனை நாள் எங்கே போயிருந்தீங்க நீங்கள், ஏன் இதை நீங்கள் பண்ணலாமே, யூடியூப்பில் எவ்வளோ விஷயங்கள் நல்ல விஷயங்கள் இருக்குது பண்ணுறதுக்கு, நீங்கள் தொடர்ந்து பண்ணுங்கன்னு ஆதரவு கொடுக்குறாங்க. ஸோ இடையில இந்த மாதிரி பாட்டு பாடுறது இது பண்ணுறது விஷயங்கள் பண்ணும்போது திடீர்னு பார்த்தோம்னா அந்த சிங்கர் கூட இருந்தவங்க வந்து அவங்க திடீர்னு காணா போகிறாங்க. இவங்க தனியாக பண்ணுறாங்க. இதற்கு அப்புறமே அடுத்த கட்டத்துக்கும் போகிறாங்க. இந்த கார்டன் விஷயங்கள் பண்ணுறாங்க, செஃப் பண்ணுறாங்க, புக்கு விஷயங்கள் பண்ணணும்னு சொல்லி ஒன்று ஒன்றா ட்ராவல் பண்ணுறாங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஆல் எஸ்கேப். அதற்கப்புறம் எங்கே போனாங்கன்னு தெரியல. ஒரு ஒரு கேப் வருது. கார்த்திக் குமார் வார்னிங் கொடுத்தோம்னா கேப் விட்றாங்க, பல நாளாக காணா போகிறாங்க. எங்கே இருக்கான்னு தெரியல. திடீர்னு யூடியூப் வர்றாங்க, சிங்கிங் பண்ணுறாங்க. இதில் நல்லா வந்துட்டு இருக்கும் பார்த்தீங்கன்னா திரும்பி காணாம்.
அதாவது அந்த குரூப்பில் வந்து கமெண்ட்டில் வந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு டிவோர்ஸ் ஆயிடுச்சு போல இருக்குது அப்படின்னு கூட போட்டிருந்தாங்க, பார்த்தீங்களா?
இல்லை அதுதான் அதான் அந்த ஒன்று இப்போ உங்களுக்கு இந்த விஷயங்களை பார்க்கும்போது பார்த்தோம்னா அந்த சிங்கர் போயிடுறாங்க, தனிமையில் இருக்காங்க போது கார்த்திக் எங்கே போனாங்க அப்படின்ற அந்த ஒரு விஷயம் வந்து கேள்வி மேலே கேள்வி வருது. கமெண்ட் செக்ஷன்லேயும் போடுறாங்க அவங்க. அப்போ தான் தெரிய வருது கார்த்திக்கும் இவங்களோட இல்லைங்கிற ஒரு விஷயம் தெரிய வருது. அப்போ டிவோர்ஸ் ஆயிடுச்சான்ற கேள்விகள் வர வருது. கமெண்ட் செக்ஷன் நிறைய போடுறாங்க. அப்போ தான் சுசிக்கும் கார்த்திக்கும் டிவோர்ஸ் ஆகி அவர் தனியாக போயிட்டார விஷயம் வந்து இந்த உலகத்துக்கு தெரிய வருது. ஸோ அதில் தான் அவங்க காணா போனாங்களா, பல வருடங்கள் எங்கே போனான்னு தெரியலையே. மீண்டும் இந்த விஷயங்கள் வரும்போது வந்து அவங்க எங்கே போனான்னு திரும்பியும் தெரியல. அதுலேயும் சில வருடங்கள் ஓடுது. இதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா திடீர்னு உள்ளே என்ட்ரி ஆகிறாங்க திரும்பி. அது என்னன்னா ஒரு டிவி சேனலில் மிகப்பெரிய ஒரு சேனலில் ஒரு செலிபிரிட்டி ஷோ வந்து ரியாலிட்டி ஷோ ஒன்று வருது நம்மது. அது நல்லா பரபரப்பாக பேசப்பட்டிருக்கிற ஷோ. அது ஒரு இருபது பேரை கலந்துக்கிற ஷோ. அதுக்குள்ளே உள்ளே வர்றாங்க. இப்போ சுசினா எல்லாருக்குமே ஒரு மரியாதை ஒன்று இருந்துச்சு. நல்ல சிங்கர், நல்ல விஜே, நல்லா பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அரவணைச்சு கொண்டு போகிறாங்க இந்த இருபது பேருமே. ஸோ இருபது பேருமே அர வந்து அரவணைச்சு கொண்டு போகிறாங்க. நல்லா ட்ராவல் ஆகி போய்கிட்டு இருக்கு. அங்கேயே அவங்க திடீர்னு என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே ஒரு குரூப் வந்து சேருது. அவங்ககிட்ட நாலஞ்சு பேர்ட்ட நல்லா பேசுகிறாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த நாலஞ்சு பேர்கிட்ட என்ன பேசுகிறாங்கன்னா மற்றவர்களை பற்றி ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணுறாங்க. இங்கே பேசி முடித்த உடனே யாரை பற்றி ஷேர் பண்ணாங்களோ அதை அப்படியே நீங்கள் கட் பண்ணீங்கன்னா ஒரு ஈவினிங் டைம் பார்த்தீங்கன்னா அந்த குரூப்பில் உட்காந்து அங்கே போய் பேசிட்டு இவங்க இப்படி சொல்கிறாங்கன்ற ஒரு விஷயத்தை பேச ஆரம்பித்தாங்க. இவங்க இப்படி சொல்கிறாங்க அங்கே சொல்லுவாங்க, அங்கே சொல்கிறது இப்படி சொல்லுவாங்கன்னா அவங்களுக்குள்ளே ஒரு அது நிறைய குழப்பங்கள் வந்து அங்கே உருவாச்சு. அப்போது கூட இருந்த செலிபிரிட்டிஸும் பார்த்தோன்னே என்ன நம்மக்கிட்ட ஒரு மாதிரி பேசிட்டு அங்கே போய் நம்மளும் போய் தப்பாக பேசுகிறாங்களே சொல்கிறாங்களேன்னு ஒரு விஷயம் அவங்கள பற்றி இவங்ககிட்ட சொல்கிறதுங்கும் போது அப்போ தான் சுசி எதுக்காக இது பேசுகிறாங்க இந்த ஷோவில் வந்துட்டு அப்படிங்கிற விஷயமும் வந்து இந்த பேசப்பட்டுச்சு.
ஆடியன்ஸே கொஞ்சம் அதிர்ச்சி ஆனாங்கல்ல,
ஆடியன்ஸ் தெரியாச்சானாங்க. ஏன்னா இப்போ நீங்கள் ஷோவில் கலந்துக்கிறவங்களுக்கு தெரியாது என்னன்னு, வெளியில் பார்க்குறவங்களுக்கு தெரியும்ல.
ரியா உங்களுடைய ரியாலிட்டி என்னன்னு
ஆ twenty four into seven telecast, evening night one hour program வரும். இது ரெண்டுலேயும் பார்க்கும்போது தான் வித்தியாசங்கள் தெரிய வருது. அதை ஏன் இப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்க்குற ரசிகர்கள் ஆடியன்ஸுக்கு ஒரு குழப்பம் வருது.
மாற்றி மாற்றி பேசுகிறாங்கன்னு.
ஆமாம், இதுக்கடையில் உள்ள செலிபிரிட்டிஸ்குள்ளேயே அவங்களுக்கு ஒரு குழப்பம் வருது. ஆகா இவங்க வந்து ரொம்ப கேம் ஆடுறாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வேறு போகும்போது தான் அங்கே ஒரு ஓட்டிங் ஒன்று வரும் நமக்கு. அந்த ஓட்டிங்கில் அவங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து போடுறாங்க, அங்கே செலிப்ரிட்டிஸ் பண்ணுறாங்க, ஆடியன்ஸும் குழம்பி போய் அவங்களுக்கு ஓட்டிங்கு மிஸ் ஆகுது. அதன் மூலமாக அங்கே அவங்க தொடர்ந்து அந்த ஷோவில் அவங்களால ஸ்டாண்ட் பை நிற்க முடியல, இந்த ஷோலேருந்து வெளியில் வர்றாங்க. இது என்ன காரணம்னா அவங்க அவங்க பண்ணுறது அவங்களுக்கே தெரியுதா தெரியலன்னு தெரியல, தெரியாமே சில விஷயங்கள் பண்ணுறாங்களான்னு. இப்படி குழப்பங்கள் குழப்பங்கள் குழப்பங்கள், ஒருத்தரை பற்றி ஒருத்தர் சொல்கிறது பேசுறது, இந்த அடிப்படையில் அந்த ஷோ விட்டு வெளியில் வர்றாங்க. திரும்பி திடீர்னு காண போகிறாங்க, எங்கே போகிறாங்கன்னு தெரியல. இதற்கு அப்புறமேல் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய டார்கெட் ஒருத்தங்களை வச்சே பேசுவோன்னு சொன்னோம் இல்லையா, தனுஷை பற்றி தான் அவங்களோட டார்கெட்டே எப்போவுமே ஓடும் மைண்டில். ஏன்னா ஏற்கனவே பேசி ஒரு வார்னிங் கொடுத்து கார்த்திக் கொடுத்து பண்ணும்போது ஆஃப் ஆச்சு, சிங்கிங்கில் போனாங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்தாங்க, செலிப்ரிட்டி ஷோ வந்தாங்க, திரும்பி ஃபாப் ஆகுது, எங்கே போனாங்கன்னே தெரியல. திடீர்னு பார்த்தோன்னா மும்பையில் போய் செட்டில் ஆகிட்டாங்க. அவங்க இப்போ தமிழ்நாட்டில் கிடையாது, மும்பையில் இருக்காங்க. இதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் வீடியோ காணும், சைலண்டாக இருக்காங்க, ஆடியன்ஸும் சுசியை மறந்துட்டாங்கிற மாதிரி இருந்தது. லாஸ்ட் இயர் பார்த்தீங்க அப்படின்னா தனுஷ் தான் அவங்களுடைய டார்கெட்னு சொன்னோம் இல்லையா. ராயன் படம் அவருடைய ஐம்பதாவது படம், மிகப்பெரிய பொருட்செலவில் பெரிய பேனரு, அவருடைய டைரக்ஷனில் ஹீரோ பண்ணுற படம். அதான் அந்த படம் வெற்றியை நோக்கி போகணுங்கிறதுக்காக தனுஷ் ரொம்ப ரொம்ப எஃபர்ட் போட்டு போயிட்டுருக்காரு. கரெக்டாக அந்த டைமை பார்த்து அடிக்கிறாங்க, திரும்பி வர்றாங்க, யூடியூப்பில் அவங்களுடைய சேனலில் போடுறாங்க, சோசியல் மீடியாவில் அடிக்கிறாங்க, நிறைய சேனல்ஸ் இன்டர்வியூ கொடுக்குறாங்க, தனுஷை டார்கெட் பண்ணியே பேசிகிட்டு இருக்காங்க. முப்பது நாற்பது இன்டர்வியூ மேலே போகுது அவங்களுக்கு. இது தனுஷ் காதுக்கு போனோடனே அவர் டென்ஷனை படத்தில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது, இவங்க பேசுகிறத பேசிட்டே இருக்கணும். அவர் எப்பயுமே அவருடைய உழைப்பு அவருடைய முன்னேற்றத்தை தான் அவர் பார்த்துட்டு போகிறார். தேவையில்லாமல் ஒருத்தருக்கு வந்து பதில் சொன்ன அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு செல் மொபைலே ஆஃப் பண்ணிட்டார் அவர். கிட்ட ரெண்டு வாரம் இந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் டப்பிங் ஒர்க்கெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு பாட்டு அந்த வேலையை கவனிக்க ஆரம்பிச்சிட்டாரு. படம் ரிலீஸ் ஆச்சு, படம் மிகப்பெரிய வெற்றி, யாரும் அவருடைய வெற்றியை தடுக்க முடியாது. இவங்க அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியல. அவங்களுடைய டார்கெட் பேசணும், அவங்களுடைய இமேஜை ஸ்பாயில் பண்ணணும்னு பார்த்தாங்க, நடக்கலை. திரும்பி திடீர்னு காணும், ஒன் இயர் ஆள் காணும், எங்கே போனாங்கன்னு.
அதாவது வந்து தனுஷ் இந்த ராயன் படம் வந்தப்போ இவங்க திரும்ப அதை அடிக்க ஆரம்பிச்சாங்கல்ல, இன்னும் நிறைய செலிபிரிட்டிஸை பற்றி பேச ஆரம்பிச்சாங்க.
ஆமாம்,
தனுஷ் மட்டும் இல்லாமல் எல்லாருமே தப்பானவர்கள், எல்லாருமே மோசமானவர்கள்னு கூட பேச ஆரம்பிச்சாங்க.
இல்லை அதுதான் அவங்க வந்து யாரை பேசுகிறோம் எதுக்கு பேசுகிறோன்னு தெரியாமல் எல்லாரையுமே அட்டாக் பண்ண ஆரம்பித்தாங்க.
ஏன்னா தனுஷ் கிட்ட இருந்து கண்டென்ட் காலி ஆயிடுச்சுன்னு உடனே திரும்ப மற்ற மற்ற செலிபிரிட்டிஸை பற்றி தப்பு தப்பாக பேச ஆரம்பிச்சாங்க.
ஆமாம், அந்த கேப் உழுது இல்லையா உங்களுக்கு. அதுக்கப்புறம் தனுஷ் ஷூட்டிங் போயிறாரு, பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த ஏதாவது ஒரு விஷயம் இருந்தாங்கன்னா அவர் எடுக்க முடியும், அதுக்கு வாய்ப்பு இல்லைங்கும் போது மற்றவர்களை பற்றி ஏதாவது ஒரு வீடியோ போடுறது பேசுறது.
அப்போ த தனுஷ் கார்த்திக் பற்றி பேசினப்போ கூட கார்த்தி வந்து ஒரு வார்னிங் கொடுத்தாருல, இன்னொரு தடவை நீ என்கிட்ட பேசினா லீகல் ஆக்ஷன் எடுப்பேன்.
எஸ் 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 அந்த ஆக்ஷன் தான் ஆஃப் ஆனது அவங்க இடையில. சரி வேற மாதிரி பிடிச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அப்புறம் தான் பாம்பே போய் செட்டில் ஆகிட்டாங்க அவங்க.
அப்புறம் தான் பாம்பே போயிட்டாங்க.
இப்போ இப்போ இங்கே கிடையாது, அவங்க பாம்பேல தான் இருக்காங்க, பாம்பேல தான் வீடியோ போட்டுட்டு இருக்காங்க இப்போ அவங்க அதை. ஸோ இப்போ என்னன்னா ராயன்லேயே உங்களுடைய மேட்ரு ஒன்றும் நடக்கலை. தனுஷ் வேறு நிறைய படங்களில் போயிட்டார். இதுக்கிடையில் ஒரு வருஷமாக வந்து எங்கே போனாங்கன்னு என்னன்னு தெரியல. திடீர்னு பார்த்தோம்னா இப்போ வந்து ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க.
ஏன் இட்லி கடை வருதா?
அங்கேயே டார்கெட்டும் என்ன பண்ணுறாங்கன்னா இட்லி கடை ரிலீஸ் ஆகுது, படத்தை முடிச்சிட்டாரு தனுஷ், இட்லி கடை ரிலீஸ் ஆக போகுது. இட்லி கடையை நோக்கி அவங்களுடைய பயணம் வரணுங்கும் போது திடீர்னு பேசினா நல்லா இருக்காது இல்லையா, இப்போ நேரடி தாக்குதலில் பண்ணால் நல்லா இருக்காதுன்னு சொல்லி எதை லிங்க் பண்ணலான்னு பார்க்கும்போது பார்த்தோன்னா இங்கே இப்போ தீயா பற்றிட்டு ஓடுற ஜெயம் ரவி ஆர்த்தியுடைய ஃபேமிலி மேட்ரு ஓடும் போது இதுக்குள்ளே உள்ளே வர்றாங்க அவங்க.
ஈஸியாக அடிக்கிறது
சம்மந்தமே இல்லாமல் ஈஸியாக உள்ளே வந்து இங்கே வந்து அவங்க வந்து ஒரு ஆக்டர்ஸு, பின்னணி பாடகி, நம்ம தமிழ் திரையை பற்றி தெரிஞ்சவங்க, எல்லாமே நல்ல அறிமுகமானவங்க இல்லையா. இப்போ ஜெயம் ரவியும் ஆர்த்தியும் இருக்கிற இந்த சுச்சுவேஷனில் அவங்க உள்ளே வந்தாங்கன்னா ஒன்று ரெண்டு பேர் சேர்ந்து பண்ணுறது மாதிரி வாழ்க்கையை வாழ்ந்து நீங்கள் பண்ணுங்கன்னு சேர்த்து வைக்கிறது முயற்சி பண்ணணும் இல்லையா. இன்னொரு ஸ்டாண்ட் எடுக்கிறீங்களா, கெனிஷாவோட போய் அவர் இருக்காரா, அந்த ஸ்டாண்ட் எடுக்கணும் அவங்க. நீங்கள் அங்கே போய் சந்தோஷம் பாருங்க, ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணும். இங்கே வந்து இவங்களுக்குள்ள ஒரு அடி அடிக்கிறாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா கெனிஸ்கா பற்றி ஒரு மேட்டரை பேசுகிறாங்க. இந்த விஷயம் இவங்க பேசாமல் இருந்தாங்கன்னா கெனிஸ்கா பற்றியும் தெரியாமல் இருக்கும், ஜெயம் ரவி பற்றியும் சில விஷயங்கள் தெரியாமல் இருந்திருக்கும். அவங்க வந்து டான்ஸ் ஆடுறவங்க, சிங்கிங் பண்ணுறவங்க, ஹோட்டலில் பாடிட்டு இருக்கிறவங்க, அவங்க ஆல்ரெடி மேரேஜ் ஆனவங்க, இப்போ ஹஸ்பண்டு கிடையாது அப்படிங்கிற விஷயத்தில் வேற போட்டு உடைக்கிறாங்க. இவங்க வந்து யாருக்கா ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களா இல்லை ரெண்டு பேரையும் அடிக்கிறாங்களான்னு தெரியல. ஆனால் ரெண்டு பேரையும் அடிக்கிறதுக்கு காரணம் வந்து ஒருத்தர் உள்ளே இழுத்துட்டு வராங்க. இப்போ அது மேட்ரு தான், அங்கே தனுஷ் இழுத்துட்டு வர்றாங்க இப்போ.
தனுஷ்.
ஸோ ஜெயம் ரவி மேட்டருக்கு ஆர்த்தி சப்போர்ட் பண்ணுறது மாதிரி போய் கெனிஸ்காவும் சப்போர்ட் பண்ணுறது மாதிரி போய் அவங்களும் ஒரு பக்கம் அடிக்கிறாங்க. இவங்களுடைய லைஃப்பை டோட்டலாக காலி பண்ணுறதுக்கு இவங்களுடைய இந்த ரவிக்கும் ஆர்த்திக்கும் உள்ள பிரச்சனைக்கு காரணமே தனுஷ் தான் அப்படிங்கிற விஷயத்த ஒரு ஸ்டில்ல போட்டு அடிக்கிறாங்க.
அது என்ன காரணம்னா, இதுக்கு முன்னாடி ரெண்டு தடவை அடிச்சு பார்த்தாங்க, வேலைக்கு ஆகல.
எஸ்,
மூணாவது தடவை வந்து இந்த விஷயத்துல தனுஷை கொண்டு வந்தால் கண்டிப்பாக தனுஷால அடுத்த லெவல் போக முடியாதுன்றதை ஸ்ட்ராங் டார்கெட்டாக வச்சிருக்காங்க.
ஆமாம், ஃபேமிலி மேட்ரு இல்லையா? ஃபேமிலி இழுத்தோம்னா மக்கள் எல்லாம் பார்ப்பாங்க, இதுக்கு தான் தனுஷ் காரணமா அப்படின்னு கேட்பாங்க. ஏன் ரோட்டில் படுறதுக்கு வர்றதுக்கு பூராத்துக்குமே தனுஷ் தனுஷ்னா என்னங்க? அந்த மனுஷன் வந்து அவர் வேற லெவலில், அவருக்கே ஃபேமிலி பிரச்சனை இருக்குங்க. அவரே டைவர்ஸ் வாங்கிட்டு பசங்களை பார்த்துட்டு பார்க்காம லைஃப்பை ஓடிக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு போயிட்டு இருக்காரு. நீங்கள் இதே பார்த்தீங்கன்னா அமலா பாலுடைய டைவர்ஸ் காரணமும் தனுஷ் தான் சொன்னாங்க. இவ்வளோ விஷயங்கள் பேசப்பட்டுச்சு. சினிமா டிஸ்டில் யாருக்காவது ஒரு பிரச்சனைனா அதுக்கு இந்த தனுஷ் எடுத்துட்டு கொண்டு வந்து விட்றாங்க. அது மிகப்பெரிய தவறுங்க அது. ஸோ இந்த மேட்ருக்குள்ளேயே என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த தனுஷ் இழுத்துட்டு கொண்டு வந்து வந்து சுசி அவர்கள் உள்ளே விட்டாங்க. இப்போ ஆர்த்திக்கும் தனுஷுக்கும் தொடர்பு இருக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லி இதெல்லாம் ரொம்ப பாவமான ஒரு விஷயங்க. இந்த வார்த்தையெல்லாம் பேசவே கூடாது முதல்ல, சரிங்களா? அவங்களும் பொண்ணு இவங்களும் பொண்ணு, இந்த வார்த்தையை பேசலாமா சுசி அவங்க? தேவையில்லாமல் இப்படி ஒரு ஒரு ஃபோட்டோஸை போட்டு விட்டு அந்த ஃபோட்டோஸ் வந்து ஒரு ப்ரோக்ராமில் ஜெயம் ரவியும் இருக்கார் கூட, அந்த ஃபங்க்ஷனில் எல்லாம் ஒன்றா இருக்கிறாங்க, செலிபிரிட்டிஸாக போகிறாங்க, கலந்துக்கிறாங்க. அப்போ தனுஷோட ரசிகையாக இருக்கலாம், ஒரு ஃபோட்டோஸ் எடுக்கலாம். அப்படி எடுக்கப்பட்ட ஃபோட்டோஸ் செல்ஃபி ஃபோட்டோ, அதை ஃபோட்டோ போட்டு இப்படி ஒரு கனெக்ஷன் சொல்லி உள்ளே வந்து பார்த்து பேசி ஜெயம் ரவியே சொல்லாத ஒரு விஷயம். அவர் ஏதாவது ஓப்பன் பண்ணாரா?
இல்லை
அவர் ஏதோ ஃபேமிலி பிரச்சனை, எனக்கு பிரச்சனை, நான் இன்னொருத்த தேடி போகிறேங்கிற விஷயத்தை தான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்காரு தவிர இப்படி ஒரு விஷயத்தை அவர் சொல்ல கிடையாது. ஆனால் இவங்க எதுக்கு இதை போய் சொல்ல வர்றாங்க? சம்மந்தமே இல்லைங்கிறது எனக்கு புரியவே இல்லை. எனக்கு முதல்ல எதுக்கு சொல்ல வர்றாங்க அவங்க? தேவையில்லை.
தனுஷ்
தனுஷை டார்கெட்டு தான் ஆரம்பத்திலிருந்து சுசி லீக்ஸ்னு ஆரம்பிச்சதுலேருந்து இன்ன வரைக்குமே தனுஷ் அடிச்சிட்டு இருக்காங்க. அதற்கு காரணம் கார்த்திக் குமாரும் அவர்களும் வந்து நட்பு சரியில்லை, ஃபேமிலியை பிரிச்சவர்னு சொல்லி அவங்களுக்குள்ளேயே ஒரு மைண்டை செட் பண்ணிக்கிட்டாங்க. ஊருக்குள்ளே யார் பிரிஞ்சு போனாலும் தனுஷா காரணமாக முடியும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தான் வாழ்ந்து பார்க்கணும். அது முடியலையும் போது இன்னொருத்தர் குறை சொல்லவே கூடாது. இப்போ ஜெயம் ரவி மேட்டரில் வந்து தனுஷை உள்ளே எடுத்து இப்படி பண்ண போகும்போது இது ஒரு பெரிய புயலை கலப்புது. இப்போ திரும்பி தேவையில்லாமல் பேப்பர்லாம் வந்துருச்சு.
பேப்பர்லலாம் வந்துச்சு.
இப்போ ஆர்த்தி ஒரு பக்கம் ஃபீல் பண்ணுறாங்க, நம்ம ஃபேமிலியை நம்ம ஒரு பக்கம் ட்ராவல் பண்ணி அவங்க பேரண்ட்ஸுக்குள்ளே ஏதாவது பேசி காம்ப்ரமைஸ் பண்ணி ரெண்டு பேரும் ஒன்று சேர்த்து வைக்கலாமா அப்படின்னு ஒரு ட்ராக் போய்கிட்டு இருக்கும்போது இந்த ஒரு விஷயத்தை தூக்கி போட்டு உடைக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு பாவமான செயல். இது பேசவே கூடாது. அவங்க எதுக்கு பேசுகிறாங்கன்னு தெரியல எனக்கு, உண்மையிலே வருத்தமாக இருக்குது ரொம்ப. இது இப்படி ஒரு ட்ராக் போகுது. இதற்கு காரணம் தனுஷ் அடிக்கணுங்கிற ஒரே பாயிண்ட் தான் அவங்களுடைய பாயிண்ட். அதுக்கு இவங்களை வந்து ஒரு கருவியை எடுத்துக்கிட்டாங்க. இப்போ ரவியும் மத்தியும் கருவியை எடுத்துக்கிட்டு தனுஷ் உள்ள நுழைக்கிறாங்க. இட்லி கடை ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது அதை அடிக்கணும் அவரை. இப்படி தொடர்ந்து அடிச்சுக்கிட்டே இருக்கணும்னு அவங்களுடைய பிளான். இதை மக்கள் இனிமேல் எதுவுமே நம்புறது மாதிரி இல்லை அவங்கள பற்றி சொல்கிற விஷயங்களை. ஏன்னா ஒரு பொய்யான ஒரு தகவலாக இருக்குது அவங்களுடைய பேசுகிறதும். இதுவும் பேசணுங்கிறதுக்கு எதை வேணாலும் பேசக்கூடாது எதுவுமே. சுசி அவர்களும் நல்ல நடிகை, நல்ல சிங்கரு, நல்லா இருந்தவர்கள் அவங்க. கண்டிப்பாக இன்றைக்கும் அவர்கள் வந்து பாடல் நடிச்சு வந்தாங்கன்னா இண்டஸ்ட்ரியில் கண்டிப்பாக பாடுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கும். அவங்களோட லைஃபை வேற ஒரு ட்ராக் எடுத்துட்டு அழகாக அவங்க ஜேர்னி நல்லா இருக்கலாம், பண்ணலாம். தேவையில்லாமல் திரும்பி பேசுனதையே பேசிகிட்டு இருக்காங்கன்னா என்ன சொல்ல வருது நமக்கு?
இல்லை சார், இவங்க வந்து இங்கே இருக்கிற எல்லா செலிப்ரிட்டிஸுமே கெட்டவங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி சார் திரும்ப வாய்ப்பு கொடுப்பாங்க? இப்போ யாராவது அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறவங்களே இவங்க தப்பாக பேசுகிறாங்க அப்படின்னு தானே சொல்லிக்கிட்டு இருக்காங்க இண்டஸ்ட்ரியில்.
இல்லை, அதான் அவங்களுடைய நிலைமையை வந்து தனிமையில் இருக்காங்க. இப்போ அது அதோட டிப்ரெஷன் ஓவராக இருக்கு. அவங்க அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளேயோ ஃபேமிலிக்குள்ளேயோ வந்து உள்ளுக்குள்ளே வந்தாங்கன்னா அதனுடைய அன்பு பாசம் தெரிய வரும் அவங்களுக்கு. தனியாக இருந்தால் வந்து எதாவது ஒன்று பேசணும்னு தாங்க தோணும். அது அதை
அது அவங்க கோபமாக இருக்க, தனுஷ் மீது இருக்கிற கோபம் எல்லார் மேலேயும் அடிக்குதாங்களா கூட.
சரி, அது உண்மையா இல்லை நீங்கள் நேரடியாக பேசல தெரிஞ்சுக்கணும். நீங்களே ஒரு கற்பனை உலகத்துக்குள்ளே போனீங்கன்னா எப்படி? தனுஷ் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது இல்லையா அவங்களுக்கு. அவங்களாம் நண்பர்கள். ஏன்னா யாரடி நீ மோகினிலாம் கார்த்திக்கு சூப்பர் கேரக்டர் கொடுத்தாரு. நயன்தாராக்கு ஜோடியாகவே அவர் தான் பண்ணியிருப்பார். பார்த்தீங்கன்னா நல்ல கேரக்டர் கொடுத்தாரு. நல்லா தூக்கி கொடுன்னு பார்க்கும்போது இவங்களுக்குள்ளேயே அடித்து கார்த்திக் லைஃபையும் காலி பண்ணிட்டாங்க.
ஆனால் கார்த்திக் இப்போ செகண்ட் மேரேஜ் பண்ணிட்டு இருக்காங்க சார், அதோட கோபமாக கூட இருக்குமோ?
சரி, இல்லைங்க, அவங்க இல்லை, அவங்க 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 பண்ணதனுடைய விளைவுகளாக தான் கார்த்திக் வெளில போகிறாரு இல்லையா? கார்த்திகை நீங்கள் எப்பயுமே தக்க வச்சுட்டு ஒரு விஷயத்தை ட்ராவல் பண்ணணும். இதை இப்படி எல்லாத்தையும் நீ அடிச்சுக்கிட்டே இருந்து இண்டஸ்ட்ரியில் பூரா பேத்தையுமே எல்லா எல்லாருடைய பேரை ரிப்பேர் பண்ணிகிட்டே இருந்தேன்னா அவருக்கு கேள்வி மேலே கேள்வி வருது இல்லை.
அவர் கரியர் காலி ஆயிடுது.
அதற்கு அப்புறம் தானே அவர் ஒரு முடிவெடுத்து போகிறாரு அதை இல்லையா? பட் நீங்கள் வந்து அதாவது தனுஷை டார்கெட் பண்ணி பண்ணணுங்கிறதுக்காக கார்த்திகை அடிக்கிறீங்க.
இல்லாத விஷயத்தை நீங்கள் சொல்லக்கூடாது இல்லையா, ஒருத்தர் மேலே சொல்லக்கூடாது இல்லையா? அதனுடைய விளைவு அவர் டைவர்ஸ் வாங்கிட்டு போகிறார், இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு போகிறாங்க. அந்த ஒய்ஃபையும் அடிக்கிறாங்க. அவங்க வந்து கார்த்திக் நீ உன்னை பற்றி எனக்கு தெரியும், நான் உனக்கு பெரிய கைட்லைன்ஸாக இருக்கேன், பண்ணு, நீ வந்து அடுத்த கரியர் போன்னு சொல்லி அவங்க ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இப்படி ஒரு ட்ராக் ஒன்று போகுது. இதுக்கு மீறி போனதுக்கப்புறம் இப்போது தனுஷ் தான் டார்கெட் பண்ணுறாங்க அவங்க.
இவங்க சும்மா இருந்தாலே ரவி மோகன் பிரச்சனையை வந்து பேரண்ட்ஸ் பேசிடுவாங்க. ஆனா இவங்க உள்ள பூந்து அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையே நடக்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய பழியை தூக்கி போட்டு அது இது ரவி பேருமே கே கேள்விக்குறியாயிடும்ல.
ஆமாம், அவரு பேர் அசிங்கப்படுத்துறது மாதிரி தான்.
ஏன்னா அவரு அவங்க மேல வந்து கடுமையான சொல்லியிருக்காரு, மாமியார் மீதும் சரி மனைவி மீதும் சரி கடுமையான குற்றச்சாட்டுகள்லாம் வச்சிருக்காரு. ஆனா இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் அவர் வைக்கல.
கண்டி வைக்க முடியாது, இருந்தால் தானங்க அவர் சொல்லுவார். அவரும் இன்னொரு லைஃப் தேடுறதுக்காக ஒரு பொய்யான குற்றச்சாட்டை வந்து ஆர்த்தி மேலேயும் அவங்க அம்மான்னு கூப்பிட்ட மாமியார் சுஜாதா அவர் மேலேயும் வச்சுட்டு போயிடாரு. ஸோ திரும்பி வருவார் பாருங்க. லைஃப் இது இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. வாழ்க்கை வட்டம். நீங்கள் அந்த ஒரு ஜாலி லைஃப் வந்து சட்டன் பீரியடு தான். இவங்க டைவர்ஸ்லாம் கொடுத்து நீ போய் ஃப்ரீயாக பண்ண கல்யாணம் பண்ணிட்டு நீ போய் லைஃப் வாழ்ந்து பார்க்கலாம். டைவர்ஸ் கொடுக்கல, ஸோ இன்னும் வரலை, அவன் கொடுக்க முடியாதுன்னா பத்து வருஷம் கிடையாது. ஸோ இதுக்குள்ள சுற்றிக்கிட்டே இருக்கணும். அப்போ தனிமை சில விஷயங்களை கற்றுக் கொடுக்கும், நமக்கு எல்லாருமே கற்றுக் கொடுக்கும். ஸோ ஜெயம் ரவிக்கும் கற்றுக் கொடுக்கும். அப்போ ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கும். இவங்க இப்படி ஒரு தேவையில்லாம ஒரு விஷயத்தை போட போகும்போது இங்கே ஒரு புயலை கிளப்புறாங்க. மக்கள் இதை யாரும் நம்புறதுக்கு தயாராகவும் இல்லை. தனுஷ் அவர் வேலையை பார்த்து அவர் போய்கிட்டே இருக்கார். இந்த விஷயம் யாருமே பெருசுப்படுத்திக்கவும் இல்லை. ஆனால் இப்படி பேசுறது வந்து மிகப்பெரிய ஒரு தவறான ஒரு செயல்.
நீங்க இந்த மாதிரி சொல்லும் போது எனக்கு ஒரு ஞாபகம் வருது. ஒரு பிரபல நடிகர், அவரு நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு. அவர் கூட வந்து பாத்தீங்கன்னா மனைவியை பிரிஞ்சுட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு ஏழு எட்டு வருஷம் கழிச்சு திரும்பவும் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்களா சார்?
ஆமாம்,
அது இண்டஸ்ட்ரியில நிறைய நடக்குது. ஆனா அதுக்கு நடுவில் கேப் விடணுன்றீங்க நீங்க.
எஸ் எஸ் ஆமாம். என்னன்னா அப்போ தான் ஒருத்தர் ஒருத்தர் வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். சில தனிமை வந்து சில சில வாழ்க்கையோட விஷயங்களை கற்றுக் கொடுக்கும். ஏன்னா பசங்க இருக்காங்க, ஆர்த்திக்கா வர்றதுலேயே பசங்க லைஃப் ஒரு விஷயம் மெயின் தோணுச்சுன்னா அவங்களோட லைஃப் கேரியர் நல்லா இருக்கணும். ஏன்னா பெத் அவர் பெத்து வளர்த்து வரும்போது அந்த குழந்தை எப்படி தூக்கி வச்சிருப்பாரு, உடம்பு சரியில்லைன்னா எப்படி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி போவார், இந்த விஷயங்கள்லாம் அவர் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ இதற்காவது சரி நம்ம வாழ்க்கையை வேண்டாம், பசங்க லைஃப், ஏன்னா அவருடைய லைஃப் முடிஞ்சு போச்சு, இனிமேல் பெருசாக ஒன்றும் சாதிக்க போகிறது கிடையாது. ஸோ இங்கே பசங்க லைஃப் நினச்சாருன்னா, ஃபீல் பண்ணாருன்னா கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. வந்தாங்கன்னா அந்த லைஃப் நல்லபடியாக செலிப்ரேட் நல்லாவும் இருக்கும், அமையும். அதை தான் எல்லாமே எதிர்பார்க்குறாங்க. அந்த அந்த நாள் வரட்டும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அதை நானும் எதிர்பார்க்குறேன் கண்டிப்பாக வரணும்னு சொல்லி. ஆர்த்தியும் பசங்களும் ஜெயமரோட மீண்டும் இணைந்து நல்லா இருக்குங்கிறது ஆசை. ரவியோட மனசு திருந்தும் தான் எதிர்பார்க்குறேன் நான் இதை.
ஆனா அதுக்குள்ள இவங்க உள்ள பூந்து இந்த மாதிரிலாம் பேசி அதை வந்து வேற மாதிரி ஆக்கிட்டாங்க. இது நிஜமாவே ஒரு கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான்.
கண்டிப்பாக சார்.
எனக்கு இந்த வீடியோ பண்ணுறது கூட காரணம் என்ன அப்படின்னா, இனிமே Suchithra யாரை பத்தியும் தவறாக பேசக்கூடாது அப்படிங்கிறது தான்.
இல்லை, பேச வேண்டிய அவசியம் இல்லை சார். இன்னொருத்தர் விஷயம் எதுக்கு நீங்கள் தலையிடுறீங்க? அவங்க லைஃப் அவங்க பார்த்துக்க மாட்டாங்களா? எப்போவுமே முடிஞ்ச ஒரு நல்ல விஷயம் பண்ணுறதுக்கு நீங்கள் உள்ளே வரலாம் சார். கெட்ட விஷயத்தை நோக்கத்தோடு உள்ளே வரக்கூடாது, அது திரும்பி அவங்களே அடிக்கும்.
அதனால தான் அவங்க வந்து இப்போ பாம்பேல இருந்துட்டு இவங்க இதெல்லாம் பேசி இப்படி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கிறப்போ நம்ம இந்த மாதிரி பேசணும்னா நாளைக்கு இவங்க ரெண்டு பேரும் சேர்றதுக்கு சுச்சுவேஷனே இல்லாமல் போயிருமே அப்படிங்கிறத அவங்க ஏன் யோசிக்க மாட்டேன்றாங்க? ஏன்னா நம்ம ஹாப்பியாக இல்லை யாருமே இருக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டாங்களோ?
<laughs> இருக்கலாம், நீங்கள் சொன்ன மாதிரி கூட இருக்கலாம் அதை. ஆனால் ரவி அவர்களும் ஆர்த்தி அவர்களும் மீண்டும் இணையுங்கிறத எல்லோருடைய விருப்பமும்.
அதுதான். ஸோ இந்த வீடியோவோட நோக்கமே இதுதான். தயவு செஞ்சு வந்து யாரையுமே போட்டு இந்த மாதிரி பர்சனல் விஷயத்தை வச்சு அடிக்காதீங்க. அது ஃபேமிலிக்குள்ளே வந்து வேற மாதிரி போகும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம அவங்களுக்கு சொல்கிறோம்.
கண்டிப்பாக சார்.
ஏன்னா வந்து இது வந்து Suchithra மீது வந்து நம்மளும் கோவம் கிடையாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அவங்க அவங்க அதான் சொல்கிறேன் இல்லையா, அவங்க நல்ல திறமையானவங்க, நல்ல பாடகி, நல்ல இந்த விஜே காம்பேர் பண்ணுறவங்க, சொன்னப்போனால் சினிமாவில் நடிக்கவும் செய்யலாம் அவங்க. அதை இவ்வளோ வாய்ப்புகள் இருக்குது. அந் அந்த பாதையை நோக்கி அவங்க போனாங்கன்னா அவங்களுடைய லைஃப் ஸ்டைலே நல்லா தான் இருக்கும். அதை விட்டுட்டு திரும்பி திரும்பி ஒரு வட்டத்துக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்காங்க. அதுதான் தேவையில்லைன்னு சொல்ல வரோம் நம்ம.
அப்போ அவங்களுடைய கனவுல இருந்து தனுஷை வெளியில் எடுக்கணுன்றீங்க.
கண்டிப்பாக எடுத்து தனுஷ் அவர் நீ போயிட்டு உன் வேலையை நீ பாரு, நான் பாட்டு என் வேலையை பார்க்குறேன் அப்படின்னாங்கன்னா பிரச்சனையே இல்லை. அவங்கவுங்க லைஃபுக்கு ஒரு பாதை இருக்குது, கண்டிப்பாக போயிட்டு இருக்கலாம். இவங்க அதுக்குள்ளே போக வேணாங்கிறதா என்னுடைய கருத்தை நான் சொல்ல வரேன்.
ஓகே சார், பல விஷயங்கள் அது வந்து நீங்கள் அப்படியே டாட் வச்சுட்டே போனால் அது எங்கேருந்தோ போய் கரெக்டாக எங்கேயோ நிற்கிது அப்படிங்கிறதான் தெரியுது. ஸோ கண்டிப்பாக இந்த விஷயம் உண்மை கிடையாது அப்படிங்கிறத போட்டு உடச்சிட்டிங்க.
கண்டிப்பாக சார், உண்மை கிடையாது சார். அது அவங்க ஏதோ நோக்கத்துக்காக ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. கண்டிப்பாக அது ஒரு ஃபங்க்ஷனில் எடுக்கப்பட்ட ஒரு செல்ஃபி ஃபோட்டோஸ் தான். இதை தவறுதலாக பிரசுரிக்கப்படுது, அது கூடவே கூடாதுங்கிறத நான் சொல்ல வரேன் நான். இது நன்றி.
ஓகே, நன்றி சார்.